எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வரகரிசி வச்சு நம்ம ஊர் ஸ்டைலில் லன்ச் ரெசிபீஸ்லாம் பண்ணியிருக்கேங்க. இது குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நான் எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ இதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்து இதை வாஷ் பண்ணிவிட்டு 8லேருந்து 10 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. ஊற வச்சு எடுத்துட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வரகரிசி ஒவ்வொரு நைட்டும் ஊற வச்சாச்சுங்க. இதை தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு ஃப்ரெஷ் மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி தோல் எடுத்து சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு, திரும்பவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. நான் ஒரு 6 முந்திரியும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்துட போகிறேங்க. இதை தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் கடையில் வாங்குகிற எந்த மசாலாவுமே என்னோடய சமையலில் இருக்காதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செய்கிறது தான் நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருவேன். அடுத்தது ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து நல்லா தேங்காய் பால் தான் நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோங்க. நம்ம எப்படி நம்ம யூஸ்வலாக வீட்டில் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சமாக வெது வெதுன்னு இருக்க தண்ணீர் சேர்த்தோன்னா எல்லா பாலும் நம்ம அப்படியே பிழிஞ்சு எடுத்துடலாம். நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கம்மியாக இருந்ததுனால தண்ணியும் சேர்த்துட்டு இந்த தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணிடலாங்க. வரகரிசி வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டேங்க. நம்ம முதல்ல அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கொர கொரன்னு கொத்தமல்லி, புதினா, இஞ்சி எல்லாம் அதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம முந்திரி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மீடியம் ஃப்ளேமை விட ரொம்ப கம்மியாக நம்ம தீயை வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு 2 பெரிய கேரட் தோல் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இது கூடவே நான் பச்சை பட்டாணி அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இந்த கேரட், பச்சை பட்டாணி இதெல்லாம் கொஞ்சம் இந்த எண்ணெயில் மசாலாவில் ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். பெரட்டிட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் இந்த காயை வதக்குனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் 1.5 கப் இருக்கு இல்லையா, அதையும் இப்போ சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இந்த காய், தேங்காய் பால் எல்லாம் அப்படியே சும்மா லைட்டாக சூடானா போதுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். நம்ம உப்போ காரமோ சேர்க்கணுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருக்கிற வரகரிசியை இப்போ இதில் சேர்த்துடலாங்க. நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறதுனால 1க்கு 1.5 மடங்கு தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக வெந்து வந்துடும். அதிகமாக வச்சோன்னா குழ குழன்னு ஆகிடுங்க, பொங்கல் மாதிரி ஆகிடும். அதனால் 1.5 கப் தேங்காய் பால், உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க வேணாட்டி நார்மல் தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ இதை வந்து நல்லா டைட்டாக மூடிட்டு ஒரே ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட போகிறோம். ஒரு விசில் வந்ததும் அப்படியே லோ ஃப்ளேமில் சிம்மில் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு குக்கரை நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த தேங்காய் பால் வரகரிசி புலாவுக்கு சிம்பிளாக ஒரு ரைத்தா மட்டும்தான் நான் பண்ணேங்க. தயிரில் வந்து கொஞ்சமாக நான் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லியெல்லாம் அரைச்சிட்டு சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் சீரக பொடி கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதில் நான் வந்து நம்ம பூந்தி ரைத்தா பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிறிஸ்பி ஆனியன், ஃப்ரைடு ஆனியன் இருக்கும்ல, அது சேர்த்து ரைத்தா பண்ணேன். இந்த ரைத்தா வந்து இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். என்னோடய பொண்ணுக்கு இது பிடிக்குங்கிறதுனால நான் இந்த ரைத்தா பண்ணி கொடுத்தேங்க. பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி millets செய்யும்போது, மில்லட்ஸில் சாப்பாடு செய்யும்போது அதையும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட்ருவாங்கங்க. இது வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ குக்கரில் வந்து அதுவாகவே ஃபுல்லாக ப்ரெஷரெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த தேங்காய் பால் வரகரிசி புலாவ் வந்து நிஜமாகவே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். diabetes இருக்கிறவங்க கூட இது சாப்பிட்லாங்க. தேங்காய் பால் வேணாட்டி தண்ணி மட்டும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணாலுமே அப்படியே கட்டி கட்டியாக ஆகாமல் உதிரியாகவே இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்குங்க. வரகரிசி சாதம் வந்து ப்ரெஷர் குக்கரில் எப்படி குக் பண்ணுறதுங்கிறது பார்த்தோம். ஸோ 1.5 மடங்கு தண்ணி சேர்த்து ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுவாகவே ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வரகரிசி சாதம் வெந்து வந்துருங்க. இதுக்கு ரைத்தா நல்ல காம்போவாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் ஓப்பன் பாட்டில் குக் பண்ணி காட்டுறேன். அதுக்கும் நான் வந்து 1 கப் அளவுக்கு வரகரிசி எடுத்து இது நான் மறுநாள் செஞ்சேங்க. இதுவுமே நைட்டு நான் ஊற வச்சுட்டு காலையில் தான் நான் சமைச்சேன். ஸோ எப்போவுமே நம்ம millets சமைக்கணும்னு பிளான் பண்ணோன்னா நைட்டு பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் பண்ணோன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போது வரகரிசி 10 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணியை வடிச்சிடலாம். தண்ணியை வடித்து தனியாக வச்சிடலாங்க.
ஓப்பன் பாட்டில் குக் பண்ணுறதுக்கு நான் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. 1 கப் வரகரிசிக்கு 3 கப் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை டைரெக்டாக ஸ்டவ்வில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க வரகரிசி சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் போதும். இது வந்து நல்லா குழைய தான் இந்த சாதம் வெந்து வருங்க. ரொம்ப உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்காது. நல்லா ஊற வச்சு நம்ம வேக வச்சு எடுக்கும்போது தனியாக வடிக்கிற அளவுக்கு நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த அளவுக்கு இப்போ நல்லா எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். நல்லா குழைய வெந்த சாதம் ஒயிட் ரைஸில் பண்ணும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கணுன்னா சாப்பிட்ருவாங்க. இதை நான் வந்து என் பொண்ணுக்கு எப்படி பண்ணி கொடுப்பேங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ப்ரௌன் மஷ்ரூம் எடுத்துருக்குறேங்க. அதை அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பசங்களுக்கு என்ன ஷேப்பில் கொடுத்தா பிடிக்குமோ அந்த மாதிரி கொடுத்துக்கலாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வதக்கி கொடுத்தா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இது பண்ணுவா. அதனால நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிடுவேங்க. அடுத்து ஒரு 4 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கனடாவில் எல்லா கடைங்கள்லையுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற கீரை இந்த ஸ்பினச் கீரை தாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் இருக்கும். நான் ரொம்ப பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஹரிதா அப்பா தான் எனக்கு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது ரெடி பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாங்க. நிறையா கீரை தான். இதை வதக்கணுன்னா கொஞ்சோண்டாயிடும். அதனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக் இருக்கு இல்லையா, அதை வந்து சும்மா அப்படியே ஒரு வதக்கு வதக்கிடலாம். வதக்கிட்டு உடனே நம்ம வந்து மஷ்ரூம் கட் பண்ணதையும் சேர்த்துடலாங்க. பூண்டு வந்து ரொம்ப அப்படியே வதங்கி கலர் மாற வேணாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த மஷ்ரூமையும் நல்லா இந்த எண்ணெய் அதுக்கப்புறம் கார்லிக்கோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இப்போ மஷ்ரூம் வந்து நல்லாவே வதங்கிடுச்சுங்க. கீரை சேர்த்து நம்ம ரொம்ப நேரம் சமைக்கணும்னு இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்குனா போதும். அதனால மஷ்ரூம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை சேர்த்துட்டு இதை அப்படியே இந்த ஹீட்லேயே நம்ம நல்லா பெரட்டிட்டோன்னா ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மஷ்ரூம் அதுக்கப்புறம் கீரை எல்லாமே ஒன்று சேர்ந்து வெந்து வந்துடும். இதுக்கு தேவையான உப்பு, மிளகுத்தூள், சீரகப்பொடி இது 3 மட்டுமே சேர்த்தாலே போதுங்க. காரமும் சரி உப்பும் சரி இதிலிருந்தே நமக்கு கிடச்சிரும். உங்கள் பசங்க நல்லா காரம் சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் என் பொண்ணுக்கு வெறும் இது மட்டும் சேர்த்து கொடுத்தேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வரகரிசி சாதம் கூடவே இந்த ஸ்பினச் மஷ்ரூம் வதக்கியது இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்லலாம் ஸ்டிக்கி ரைஸ்னு கொடுப்பாங்க.
அது கூடவே இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெஜிடபிள் வதக்கி கொடுப்பாங்கங்க. அது வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் வந்து வரகரிசியில் என் பொண்ணுக்கு பண்ணி கொடுப்பேன். அவளும் ஆசையாக சாப்பிட்ருவாங்க. உங்கள் பசங்களுக்கு பிடிக்கும்னா இல்லை அப்பளம் ஏதாவது பொரித்து கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. இப்போ அடுத்ததாக இதே வரகரிசி சாதத்தை வச்சு என்ன பண்ணலாங்கிறது பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கட்டியான தயிர் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி மட்டும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர கலந்து விட்டுறலாங்க. கலந்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற வரகரிசி சாதத்தையும் இதில் சேர்த்து நல்லா என்ன சொல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி நான் சேர்க்குறேங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் ஃப்ளேவர், இஞ்சி ஃப்ளேவர்லாம் பிடிக்கும்னா அதுவும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைங்கிறதுனால நான் வெறும் கொத்தமல்லி மட்டும் சேர்த்து கையில் நல்லா கரைச்சிட்டு இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ லஞ்சுக்கோ சாப்பிட்டாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. பசங்களுக்கு வந்து இது millets இல் செஞ்சதுன்னு கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாதுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒளிச்சு ஒளிச்சு தான் குழந்தைங்கள சாப்பிட வைக்கிற மாதிரி இருக்குது. ஹோப் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்களும் வரகரிசியில் இந்த மாதிரி பசங்களுக்கு diabetes இருக்கிறவங்களுக்கு விதவிதமாக சமைச்சு கொடுத்து அசத்திடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.